யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Herne வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராசரத்னம் கனகலிங்கம் அவர்கள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா ராசரத்னம் காசிப்பிள்ளை பராசக்தி தம்பதிகளின் பாசமிகு ஐந்தாவது மகனும் ராஜலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் தமிழ்ச்செல்வி, வாசுகி, ஸ்ரீகிருஷ்ணா ஆகியோரின் அன்பு தந்தையும் காலம் சென்ற ரஞ்சித பூசணி, பரமேஸ்வரன், மகேந்திரன், நடேஸ்வரன், சரோஜினி தேவி, ஸ்ரீகுமார் ராஜலிங்கம் ஆகியோரது பாசமிகு சகோதரரும் காலம் சென்ற பாலசுப்ரமணியம், நாகேஸ்வரி, ரஞ்சினி, விஜயலட்சுமி, சிவபாலசுந்தரம், அமுதகௌரி, அனுஷியா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் நிலா, திவ்யா, காவ்யா, அர்ஜுன், ஐஸ்வர்யா ஆகியோரின் பாசமிகு பேரனும் தயாரஞ்சன், பிரபாகரன், அருள்மலர் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் மூன்று மணி வரையும் பெஸ்டங்கன் ஹாஸ்ஃபீல்டு விண்டர்ஹாம் ஜெர்மனியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் நடேஸ்வரன். தொடர்புகளுக்கு மகன் கோபி நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு மூன்று நான்கு ஐந்து சுழியம் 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 இரண்டு ஒன்பது, மருமகன் ரஞ்சன் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு ஏழு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஏழு ஏழு, சகோதரன் நடேஸ்வரன் நான்கு நான்கு ஏழு நான்கு நான்கு ஏழு சுழியம் ஏழு சுழியம் ஒன்று ஐந்து ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.